இதோடைய பவர் ஆஃப் அத்தாரிட்டி இல்லை பவர் ஆஃப் அட்டர்னி எப்படினாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. இது எல்லாமே இன்றைக்கி முழுக்க முழுக்க கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதானி, அம்பானி இந்த மாதிரியான பெரும் பெரும் முதலாளிகள்கிட்ட கொடுப்பதற்கான மிகப்பெரிய வேலைகள் வெளிப்படையாகவே நடக்குது. அதற்கு மிகப்பெரிய ப்ரூஃப் பரந்தூர் விமான நிலையம். இங்கே நீங்கள் எந்த மாதிரியான விஷயத்தை இந்த சமூகத்தில் விதைக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய அறிவார்ந்த அரசியலில் தற்சார்பு பொருளாதாரம்ங்கிறத இன்னைக்கு ஏன் எந்த திமுக அரசியல்வாதிகளும் ஏன் அதை எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க? மண்ணின் மைந்தர்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய இதே உறவு ஏன் தற்சார்பு பொருளாதாரத்தை பேச மாட்டேங்கிறீங்க? இது என்னுடைய மண், இது என்னுடைய மொழி, இது என்னுடைய நிலம், இது என்னுடைய மக்கள். இப்போ இதை பாதுகாக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்குது. அண்ணன் சீமானுக்கு மட்டுமான பொறுப்பு கிடையாது. இப்படித்தானே முன்னாடி வாழ்ந்தாங்க. உலகத்துக்கே சோறு போட்டான் தமிழன் அண்ணன் மீண்டும் மீண்டும் பதிவு பண்றாருல. இது வரலாற்று பொய்யா இல்லை இது வரலாற்று உண்மையா? இருக்கிறதே வந்து பொல்யூஷனை வந்து அதிகமாக்கிட்டு இருக்குன்னு சொல்லும் பொழுது நீ எதற்காக இன்னொரு எக்ஸ்பேன்ஷன்? ஒரு ஸ்ட்ரக்சராக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சஸ்டைனபிள் எக்கானமிக்கான இயற்கையை பாதுகாக்கக்கூடிய அனைத்து பொருளாதாரத்துக்குமான வேலை திட்டங்களையும் ஆய்வுகளையும் நாம் தமிழர் கட்சி பண்ணி வச்சிருக்கிறது யாரும் மறுக்க முடியாது. அண்ணன் seeman சொல்ற மாதிரி தமிழ்நாட்டை வித்தாச்சு, தமிழ்நாட்டை வித்தாச்சுன்னு சொல்லும்பொழுது முழுக்க முழுக்க ஒரு தனியார் நிறுவனம் தான் உங்களையே மேனேஜ் பண்ணணும்னு சொல்லும்பொழுது அவன் வைக்கிறதான வேலை.
ம். ம்.
திமுகவுடைய அரசியல் வரலாறு எடுத்து நம்ம ஆய்வு பண்ணும்பொழுது ஊழல் இல்லாத திமுக ஒரு அமைச்சரை காமிங்களேன்.
உலகெங்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழும் அறமும் என்ற வலையொலியின் நிறுவனர் அண்ணன் ஜே அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நேற்று நடந்த அந்த கருத்து கேட்பு கூட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அனல் மின் நிலையத்திற்கு எதிராக அண்ணன் seeman அவர்கள் பேசியிருந்தார்.
கண்டிப்பாக.
அதுக்கு வந்து திமுகவினர் சீமானே வெளியேறு என்ற கோஷமெல்லாம் போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மேலே போய் வளர்ச்சிக்கு எதிராக நாம் தமிழ் கட்சி செயல்படுதுன்னு பேசியிருந்தாங்க.
அண்ணன்
உண்மையிலேயே வளர்ச்சிக்கு எதிராக தான் நாம் தமிழ் கட்சி செயல்படுதா, இல்லை அதில் ஏதாவது உள்நோக்கங்கள் இருக்கா?
இல்லை, ஃபஸ்ட்டு இப்போது இதில் சொல்லப்போனால் நானே நேற்று அந்த இதுக்கு போயிருக்கணும், போக முடியாமல் போயிருச்சு.
ம்.
ஆனால் நீங்கள் அந்த நிகழ்வை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, இப்போ நீங்களே சொன்னீங்களா தொடக்கத்தில், அதாவது முதல்ல வந்து அண்ணன் சீமானே தான் வெளில போகணும்னு சொன்னாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி நீங்கள் கவனிச்சிங்கன்னா இன்றைக்கி திமுகவுமே அண்ணன் seeman பேசக்கூடிய அரசியலை தான் பேசுகிறாங்க. அதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன்.
ம்.
அதில் ஒரு திமுகவுடைய எம்எல்ஏ சங்கர், அவர் தான் அந்த ஏரியா சட்டமன்ற உறுப்பினராக இருக்காருன்னு சொல்லும் பொழுது அவர் அங்கே ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், மண்ணின் மைந்தர்கள் தான் இங்கே வந்து பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம். இல்லை, அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல.
அது சொல் இல்லை இல்லை அதை தான் நான் சொல்ல வரேன். அந்த மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிற வார்த்தையை இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக பேசின ஒரே ஆள், ஒரே கட்சி எதுன்னா அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி தான்.
ம். ம்.
ஏன்னா அதற்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எல்லாரும் பேசின ஒரு விஷயம் என்னன்னா திராவிடர்கள், கரெக்டா?
ஆமா.
அப்போ திராவிடம்ங்கிறது என்னன்னா ஒரு பொரு சிந் ஒரு பொது சிந்தனை அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த ஒரு மேலோட்டமான ஒரு சிந்தனையில தான் நாம் இருக்கிறோம்னு சொல்லும் பொழுது அண்ணன் seeman தான் அந்த வார்த்தையை வந்து விதைக்கிறார்.
ம். புரியுது.
அப்போ எதற்காக மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அண்ணன் பயன்படுத்துறான்னு சொல்லும் பொழுது அதை நிறைய உறவுகள் தேடி படிக்கிறாங்க.
ம்.
நீங்கள் நான் இந்த மாதிரி நிறைய உறவுகள்லாம் தேடி படிக்கும் பொழுது அப்போ அதற்கு பின்னாடி ஒரு வரலாறு ஒன்று நம்ம இழந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வரலாறை தேடி படிக்கிறாங்க.
ம்.
அப்போ அதற்கு பின்னாடி ஓ இந்த அதிகாரம் யார் கையில் இருக்குதுன்னு சொல்லி அந்த வரலாறை தேடி படிக்கிறாங்க.
ம்.
அப்போது இந்த மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையவே இன்னைக்கு திமுகவை யூஸ் பண்ண வச்சுட்டார் அண்ணன் அப்படிங்கிறத நான் முதல்ல பதிவு பண்ண விரும்புகிறேன் முதல்ல பதிவு பண்ண விரும்புகிறேன் சரிங்களா?
ம்.
அப்போது இந்த அரசியலின் அடிப்படையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது அங்கே நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இன்னைக்கு திமுக, நான் என்னுடைய வலையொலிகளை நான் மிக வெளிப்படையாக நான் பதிவு பண்ணிட்டு இருக்கிறதுனால கடைசி ஒரு மூணு மாசமாக பேசிட்டு இருக்கிறேன். முதன் முதலாக முதன் முதலாக அண்ணன் சீமானை வந்து திமுக பார்த்து ப பதற ஆரம்பிச்சிருச்சு. அதற்கு ப்ரூஃப் ஆஃப் எவிடன்ஸாக தான் நேற்று நடந்த அந்த சம்பவம்.
ம்.
அதாவது அவ்வளவு நேரம் இங்கே வேற யாரையும் நாங்கள் பேச விட மாட்டோம், எங்கள் ஏரியாவில் உள்ள மக்கள் தான் பேசணும், நாங்கள் இந்த வளர்ச்சிக்காக, நீங்கள் சொன்ன ஸ்டைலே சொல்கிறதா வளர்ச்சிக்காக தான் இந்த எக்ஸ்பேன்ஷன் நடக்குது, இந்த தெர்மல் பவர் ஸ்டேஷன் எக்ஸ்பேன்ஷன் நடக்குது, அந்த விரிவாக்கம் நடக்குது, இங்கே உள்ள மண்ணின் மைந்தர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை பெருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது இங்கே வேற யாரும் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லும் சொன்ன அதே வாய் அண்ணன் seeman உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த இடமே அமைதியாக மாறினது. நான் சொல்ல வேண்டாம், it is out there. அது டாக்குமெண்டேஷனாக ஒரு ப்ரூஃப் ஆஃப் எவிடன்ஸாகவே இருக்குது.
ஆமாம்மா, பார்த்தோம்.
சரிங்களா? அப்போ இது என்ன நிரூபிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு திமுக அவங்க கிட்ட முதல்ல கவுண்டர் கொடுக்கறதுக்கு அரசியல்லையும் ஒன்றும் கிடையாது, ஐடியாலஜிலையும் ஒன்றும் கிடையாது.
ம். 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 இதுல இன்னொரு விஷயம் ஒரு சந்தேகத்தை எழுப்புதுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியா வந்து இந்த எண்ணூர் திருவொற்றியூர் பகுதிகளை அண்ணன் குறி வச்சு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறத பார்க்கும்போது இருபத்தாறு தேர்தல் கணக்கோட தான் அண்ணன் இதெல்லாம் செய்யறாரோன்ற ஒரு இது இருக்குல்ல.
அப் ம் சொல்லுங்க. இல்லை, அங்கே மட்டும் இல்லை அண்ணன், நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு தெரியும் எல்லா தொகுதியிலுமே இன்னைக்கு வரைக்கும் முதல்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நீங்களே வெளிப்படையாக சொல்லுங்கள், எந்த கட்சி முதல்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனியாக ஆட்களை நிப்பாட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முதல் எலெக்ஷன், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு அடுத்த காலம் சொல்லும்பொழுது அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்களே கனெக்ட் பண்ணிக்கோங்களேன்.
ம்.
வேற எந்த கட்சியுமே இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் தன்னுடைய திமுக பெரிய கட்சின்னு மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்கல்ல.
ம்.
ஆனால் திமுக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இன்னைக்கு வரைக்கும் தனித்து நின்று திமுக பேனர்ல நின்ன கட்சி சொல்லுங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நிப்பாட்டிருக்காங்களா? இல்லையே.
ம்.
அப்போ அதுவே ஒரு ஃபேக் தியரின்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த இடத்துல எண்ணூறு மட்டும் கிடையாது, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் இங்கே எண்ணூறுன்னு இப்போ நம்ம இப்போ இந்த கான்டெக்ஸ்ட்குள்ளே நம்ம திரும்ப உள்ளே வரும்பொழுது இங்கே நான் என்ன பாயிண்ட் பண்ண விரும்புகிறேன்னா, திமுகவுடைய பயம் இருக்குல்ல, இன்னைக்கு அது நிரூபணமாய் நிற்குதுங்கிறேன். ஏன்னா அவ்வளவு தூரம் வந்துட்டு அண்ணன் சீமானை வெளியில போன்னு சொல்லி அதே திமுகவுடைய அந்த உறவுகள் கத்தி அதை தாண்டி அண்ணன் வழக்கம் போல தன்னுடைய ஆளுமை மிக்க குரல்ல அங்கே நடக்க போகக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த எக்ஸ்பேன்ஷனால என்ன நடக்க போகுது, வேலைங்கிறது இயல்பான ஒரு விஷயம்.
ம்.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா எப்பவுமே சொல்லுவேன், உழைப்புங்கிறது பொது.
ம். ம்.
சரிங்களா? ஒரு பிச்சைக்காரன் உழைக்கிறது உழைப்பு தான், ஒரு நூறு கோடி நிறுவனம் வச்சிருக்கக்கூடிய ஒரு கார்பரேட் ப்ரொஃபஷனல் உழைக்கிறதும் உழைப்பு தான்.
ம். ம்.
அப்போ உழைப்பு என்பது அறிவு சார்ந்த ஒரு விஷயம் சொல்லும் பொழுது இங்கே நீங்கள் எதை நோக்கி உங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தை கட்டமைக்க போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டு விதமான பொருளாதாரம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒன்று வந்து மேனுஃபேக்சரிங் எக்கானமி, அதாவது அண்ணன் சொல்கிற மாதிரி தான், அதாவது என்ன சொல்கிறது, உற்பத்தி சார்ந்த பொருளாதாரம்.
ம்.
இன்னொன்று சேவை பொருளாதாரம்.
ம்.
அப்போ சேவை பொருளாதாரம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்வீஸ் பேஸ்ட் எக்கானமின்னு சொல்லும்பொழுது அது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒருத்தரை சார்ந்து இருப்பீங்க. அதாவது உங்களுடைய மூளையே சைக்காலஜிக்கலாக எப்படி டியூன் ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்க்ல மட்டும்தான் பேசுவீங்க. அதாவது உங்களை தற்காத்துக்கிட்டு தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பேசுவீங்க.
புரியுது. ம்.
ஆனால் அதே இது ஒரு நிலத்தை ஒருத்தர் வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க, ரெண்டு ஏக்கர் நிலம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அவரோட அவர் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் உள்ள உறவுகள்ட்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஏக்கர் தான் வச்சிருப்பாரு.
ம்.
ஆனால் அவருடைய பேச்சுக்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். என்னென்னா, நான் யாரை நம்பி இல்லைடா, இந்த இயற்கையை நம்பி இருக்கிறேன், இந்த வானம் பார்த்த பூமி எனக்கு மழை பெய்யும், நான் தைரியமாக இருப்பேன்.
புரியுது, புரியுது, புரியுது.
புரியுதுங்களா? அப்போ இந்த ரெண்டு விஷயத்துலையும் பார்க்கும்பொழுது இன்னைக்கு கார்பரேட் ஸ்ட்ரக்சரில் உள்ள இந்த மாதிரியான நிறுவனங்கள் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோடைய பவர் ஆஃப் அத்தாரிட்டி இல்லை பவர் ஆஃப் அட்டர்னி எப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, இது எல்லாமே இன்னைக்கு முழுக்க முழுக்க கார்பரேட் நிறுவனங்கள், அதானி, அம்பானி இந்த மாதிரியான பெரும் பெரும் முதலாளிகள்கிட்ட கொடுப்பதற்கான மிகப்பெரிய வேலைகள் வெளிப்படையாகவே நடக்குது. அதற்கு மிகப்பெரிய ப்ரூஃப் பரந்தூர் விமான நிலையம்.
ம்.
சொல்லப்போனால் பரந்தூர் விமான நிலையம் தமிழ்நாட்டிற்கு தேவையா? தேவையே கிடையாது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டே பார்த்தீங்கன்னா அதோடைய மொத்த, அதாவது two point five crore people அதை ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் மேக்சிமமே இன்னைக்கு வரைக்கும் ஒன்றரை கோடி கூட டச் பண்ணலை.
ம்.
இது போக அங்கேயே எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லும் பொழுது அந்த சென்னை ஏர்போர்ட்டை பெரிய அளவில் ப்ராஃபிட் பார்க்கல அப்படிங்கிறது நான் சொல்ல வேணா, நீங்களே வேணுமா கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, யாருனாலும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகளுக்கு.
ம்.
அப்போது அந்த இடத்துல இருந்து பார்க்கும்பொழுது ஐயாயிரத்தி சில்லறை ஏக்கருக்கான ஒரு விளைநிலங்கள், அது வந்து ஒரு டெசர்ட்டோ எதுவுமே கிடையாது. அந்த விளைநிலங்களை வந்து இன்னைக்கு கொடுக்க போகிறதுக்கான இதற்கா வந்து வளர்ச்சின்னு சொல்கிறத நம்ம ஏற்றுக்க முடியுமானா ஏற்றுக்க முடியாது. அப்போ இந்த கான்செப்டை தூக்கி அங்கே இங்கே அப்படியே தூக்கி வைங்க. நீங்கள் நார்த் சென்னை ட்ராவல் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. நான் சென்னையில் ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் இருந்திருக்கிறேன்.
ம்.
நான் ஒரு முறை அந்த பக்கம் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன், அந்த போர்ட் சைட்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அண்ணன் சொன்னார்ல, அது உண்மையிலே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் போயிட்டு வந்து, நான் சொல்கிறது இப்போ இல்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே சென்னையில் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது, நான் இங்கே கார்பரேட் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது, ஒரு முறை நண்பர்கள் கூட அந்த பக்கம் போயிட்டு வரும்பொழுது வீட்டுக்கு வந்து என் கையை வச்சு என் மூஞ்சி அப்படி இது பண்ணும்பொழுது அப்படியே அந்த கண்டிப்பாக அந்த கருப்பாக அதை வந்து நான் லிட்டரலாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன்.
சாம்பல் இருக்கும். ம். ம்.
அப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பொல்யூஷன் இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு கோடம்பாக்கத்துல நீங்கள் போயிட்டு தானே வர்றீங்க. ஃபர்கெட் அபவுட், நீங்கள் அதை கூட விட்டுருங்க.
ம்.
இன்னைக்கு நீங்கள் கோடம்பாக்கத்தில் நீங்கள் இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் சுற்றிட்டு வாங்களேன், உங்கள் மூஞ்சில இருந்து நீங்களே அதை தொடச்சி பாருங்களேன்.
ம்.
அப்போது ஏர் பொல்யூஷன் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு அந்த எக்ஸ்பேன்ஷனாக இன்னொரு பவர் பிளான்ட் தேவையானா தேவையில்லைங்கிறத நான் சொல்லாமலே நீங்கள் எல்லாரும் ஏற்றுப்பீங்க.
ம்.
அப்போ அங்கே தான் ஒரு எமோஷனல் பாலிடிக்ஸை உள்ள திணிக்க முயற்சி பண்ணுறாங்க.
என்ன எமோஷனல் பாலிடிக்ஸ்?
அதான் நீங்கள் சொன்னீங்களே வேலை வாய்ப்பு.
ம்.
இப்போ அதுவும் சொல்ல, உழைப்பை நீங்கள் எந்த மாதிரியான உழைப்பை நீங்கள் விஷ, அதான் சொன்னல, இப்போது இந்த சமூகம் எப்படி கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு கவனித்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கொலை பண்ணாலும் கூலி, பணம் வந்து கூலி, நல்லது செஞ்சாலும் பணம் வந்து கூலி.
ஆ. ம்.
அப்போ மணி is the outcome.
Money is not life.
ம்.
அப்போது இங்கே நீங்கள் எந்த மாதிரியான விஷயத்தை இந்த சமூகத்தில் விதைக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய அறிவார்ந்த அரசியலில் தற்சார்பு பொருளாதாரங்கிறத இன்னைக்கு ஏன் எந்த திமுக அரசியல்வாதிகளும் ஏன் அதை எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க? மண்ணின் மைந்தர்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய இதே உறவு ஏன் தற்சார்பு பொருளாதாரத்தை பேச மாட்டேங்கிறீங்க?
ம்.
ஏன் சஸ்டைனபிள் அங்கே அதான் அங்கே ஒன்று
அதான் அங்கே ஒரு ஒரு பேசுனாங்க. அவங்க வந்து சமூக ரீதியாக அதை ஹேண்டில் பண்ணுறாங்க. அது எப்படி பார்த்தீங்கன்னா, வட சென்னை வாழற பகுதிகளில் இருக்குன்னா பூர்வகுடி தமிழர்களாக இருக்கிறாங்க.
ம் எக்ஸாக்ட்லி.
நீங்கள் அண்ணா நகர், பெசன்ட் நகர்லலாம் வந்து எலைட் பீப்புள்ஸ் இருக்காங்க. அங்கே வந்து நிலமும் வளமும் பாதிக்காத தொழிற்சாலைகள் வருது. அது போல தொழிற்சாலைகள் இங்கே வந்தால் என்ன, இப்போ சமூக ரீதியான இது ஒடுக்குமுறை, இது சமூக ரீதியான பாதிப்புன்னு சொல்கிறாங்க.
இல்லை, சமூக ரீதியான ஒடுக்குமுறைங்கிறத விட நான் எப்படி பார்க்குறேன்னா, அங்கே தான் நீங்கள் வரலாறோட பொருத்தி பார்க்கணுங்கிறேன்.
அதை
நான் எப்போவுமே தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய எந்த ஒரு உறவுகள்கிட்டையும் நான் சொல்றது என்னன்னா, நீங்கள் வரலாற்றை பிரிச்சுட்டு இந்த அரசியலை பார்க்கவே கூடாதும்பே.
ம்.
அப்போனா இந்த அரசியல் உங்களுக்கும் புரியல, எனக்கும் புரியல, நாம பேசுறது மேம்போக்கான அரசியல்.
புரியுது.
அதனால தான் அண்ணன் seeman வந்து எப்போவுமே வரலாறை தொட்டு தொட்டு பேசுறாரு.
ம்.
ஏன்னா அந்த உணர்வு எனக்கு வந்தா தான் இது என்னுடைய மண், இது என்னுடைய மொழி, இது என்னுடைய நிலம், இது என்னுடைய மக்கள்.
ம்.
புரியுதுங்களா? அப்ப இதை பாதுகாக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்குது.
புரியுது, புரியுது.
அண்ணன் சீமானுக்கு மட்டுமான பொறுப்பு கிடையாது. இன்னைக்கு அதைத்தான் அண்ணன் seeman முதல்ல கருத்தியலை கொண்டு வந்து விதைக்கணும்னு சொல்லும் பொழுது, இந்த நியூக்ளியர் பவர் இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டாக இருக்கட்டும், இல்லை தெர்மல் பவர் பிளான்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஆணின்னு சொல்லும்போது இதற்கு ஆல்டர்னேட்டிவான ஒரு விஷயத்தை உருவாக்க முடியுமா அப்படின்னா உருவாக்க முடியும்.
ம்.
அதுதான் நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி விரைவில் உள்ள அந்த ஆல்டர்னேட்டிவ் பொருளாதாரத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman வெளிப்படையாக வைக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆறு தொழில் நகரங்களை நான் உருவாக்குவேன்னு சொல்றாரு.
ம்.
இன்னைக்கு சென்னை தான் மெயின் ஹப்பாக இருக்குன்னு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து உலகத்தின் அரசியலே எதை வச்சு இயங்குதுன்னு நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா பொருளாதாரம் புரிஞ்சவங்களுக்கு புரியும்.
ம்.
லாஜிஸ்டிக்ஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் உற்பத்தி பண்ணுற பொருள் எதற்காக உற்பத்தி பண்ணுறீங்க சொல்லுங்களேன்?
ஏற்றுமதி இறக்குமதிக்காகவும்.
விற்பனைக்கு, ஏற்றுமதி இறக்குமதி இல்லை, விற்பனைக்கு தானே பயன்படுத்துறீங்க.
ம்.
இந்த சேனல் நீங்கள் நடத்துறீங்க, வெளிப்படையாக கேட்குறீங்க, எதற்காக நடத்துறீங்க? You want people to see this, right?
ம்.
அப்போ இது ஒரு உற்பத்தி. இந்த உற்பத்தியில் என்னன்னா இது ஒரு பொருள்னு சொல்லும்பொழுது சேவையும் ஒரு பொருள் தான்.
ம்.
ஆனால் பசிங்கிறது அல்டிமேட் பொருள், சரிதானே?
ம். புரியுது.
அப்போ உற்பத்தியில் மிக மிக முக்கியமான உற்பத்தி என்னன்னா அண்ணன் சொன்ன டயலாக் தான், எப்பா நீ சாஃப்ட்வேர்லேயே வேலை பார்த்தாலும் சாப்பிட்டுட்டு தான் வேலை பார்க்கணும், புரிஞ்சுங்களா?
ம். ம்.
அப்போ எந்த உற்பத்தி பொருளாதாரத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லும்பொழுது தான் தற்சார்பு பொருளாதாரத்தை அண்ணன் மிக தெளிவாக மீண்டும் மீண்டும் பயன்படுத்துறான்னு சொல்லும்பொழுது ஆறு தொழில் நகரங்களை நான் உறுத்துவேன்னு சொல்வார் சொல்கிறான்னு சொல்லும்பொழுது தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளை நீங்கள் எடுத்துக்கோங்க, முந்நூறு நாட்கள் விவசாயம் பண்ண முடிய காலச்சூழல் சுற்றுச்சூழல் இருக்கா இல்லையா?
ம். ம்.
இருக்குன்னு சொல்லும் பொழுது இப்படித்தானே முன்னாடி வாழ்ந்தாங்க, உலகத்துக்கே சோறு போட்டான் தமிழன் அண்ணன் மீண்டும் மீண்டும் பதிவு பண்றாருல, இது வரலாற்று பொய்யா இல்லை இது வரலாற்று உண்மையா?
இல்லை, அதெல்லாம் உண்மைதான். வெறும் சோறு மட்டுமே போட்டு நம்ம வந்து
ஆ இல்லை, சோறுனா சோறுங்கிறது மட்டும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அதற்கே நான் உங்களுக்கு சிம்பிளான ஒரு பதில் சொல்கிறேன். இந்த அந்த மீட்டிங்லேயே ஒரு திமுககாரர் பேசியிருந்தார்ல, என்ன பேசினாரு? நான் சண்டை போடணும்னாலுமே நான் ஆரோக்கியமாக இருந்தால் தான் சண்டை போடணும்னு முடிகிறாரு. கரெக்டாக நான் இப்போ சோறுன்னு சொன்னதுக்காக சொல்ல வரேன், அதான் நான் அவர் வச்ச பதில் கேள்வி.
ம். ஆமாம்மா.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் விஷத்தை சாப்பிட்டு எப்படி சண்டை போடுவீங்க சொல்லுங்க?
ம். இல்லை, அதை தாண்டி இங்கே வந்து ஒரு மின் நிலையம்ன்றது வந்து மின் உற்பத்திக்கானது.
இல்லை, மின் நிலையம் தான் இருக்குதே, போதுமே.
விளக்கு இல்லாமல் நம்மளால இப்போ என்ன, இப்போ நீங்கள் ஒரு ஒரு யூடியூப் சேனல் நடத்தணும்னா கூட நம்ம வந்து இவ்வளோ பொருளாதாரமும் தாண்டி விளக்கு விளக்கு தேவைப்படுதுல்ல.
கரெக்டு, சரி. இன்னைக்கு உலகத்துல பல உலக நாடுகள் வந்து சஸ்டைனபிள் எக்கானமிங்கிற கான்செப்ட்ல இயற்கையில இருந்தே வந்து நீங்க உற்பத்தி பண்ணக்கூடிய சோல் ஒன்று வேணாங்க, இதே சோலார் பவர் அப்புறம் ஏங்க வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அது ஸ்கீம் கொடுக்குது, ஏன் கொடுக்கணும்? வேண்டாமே, நிப்பாட்டிடலாமே.
ம். ம். கொடுக்குறாங்க.
கொடுக்கல, ஏன் கொடுக்கணும்? கொடுக்க வேண்டாமே. நீங்கள் தானே சொல்றீங்க இப்போ இதையும் நான் வளர்க்கணும் இதையும் நான் வளர்க்கணும் தேவையில்லையே, நீ சஸ்டைனபிள். அதை தான் அந்த கூட்டத்திலே ஒரு பொண்ணு வந்து ஒருத்தங்க பேசினாங்கன்னு நினைக்கிறேன். I think she is social activist நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்மா.
அந்த பொண்ணு அவங்க அவங்களுக்கே குத்தப்பட்ட பேனர்னா தமிழ் நீ நாம் தமிழர் சொல்லுமா அந்த பொண்ணு சொல்லியிருந்தாங்க, இல்லை இல்லை எனக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சந்தேகம் இல்லை.
ம்.
அண்ட் அவங்களோட ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா she was making it a very clear statement. நான் ஐஎஸ்ஆர்ஓவில் வேலை பார்த்துருக்கிறேன், எனக்கு அவங்களே சொன்னாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த எலிட் அப்படின்ட்டு கம்பேரிசன் பண்ணீங்களே, வட சென்னையில் இந்த மாதிரி அழிக்கக்கூடிய இந்த ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடிய இந்த அரசு ஏன் அண்ணா நகர் இந்த பக்கம் எலிட் பக்கத்தில் அதை கொண்டு வாங்க?
ம். இல்லை, அங்கே தானே கடல் இருக்குது.
இல்லை கேள்வி வச்சாங்கல்ல, நான் சொல்ல வர புரியுதுங்களா?
ம். புரியுது.
இப்போ கடல்னு சொல்லும்போது அப்போ கழிவுகளை கொட்டுறதற்கு தான் கடலாக நான் கேட்குறேன்.
ம். இல்லை, தண்ணீர் எடுக்கணும், பாய்லரில் கொதிக்க வைக்கணும், அப்போ கடல்.
அது இல்லை, அது கண்டாமினேட் ஆகுது, அதான் கேள்வி. இப்போ இங்கே என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, வேஸ்டேஜ் சீவேஜ் வேஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய பாலிடிக்ஸ்.
ம். ம்.
இன்னைக்கு பிளாஸ்டிக்ஸை பற்றி நம்ம பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது அது ஒரு தனி வீடியோவாகவே போடலாம்.
புரியுது.
அப்போ அந்த இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு நிறுவனம் நடத்துறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம அந்த தெர்மல் பவர் பிளான்ட் ஒன்று இன்றைக்கி நேற்று இயங்கலை. I think இது எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே இயங்குதுன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அப்போ முப்பது வருஷம்னு சொல்லும் பொழுது நீங்கள் கால பரிணாமத்தில் இன்றைக்கி ஒவ்வொரு மனிதனும் தன்னை வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறான்னு சொல்லும் பொழுது இவங்க எந்த அளவுக்கு இயற்கைக்கு ஆதரவாக அந்த இது இது பண்ணிட்டு சொல்லும்போது ஒரு ஒரு அறிக்கையை உங்களால் வெளிப்படுத்த முடியுமா?
ம்.
ஆனால் அது எந்த அளவுக்கு அந்த இயற்கையை சீர்கெடுத்திருக்கு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி ஆதாரப்பூர்வமாக கொடுக்க முடியும், கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதனால தான் இன்றைக்கி அண்ணன் வந்து எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பென்ஷன் வேண்டாங்கிறார். இருக்கிறதே வந்து பொல்யூஷனை வந்து அதிகமாக்கிட்டு இருக்குன்னு சொல்லும் பொழுது நீ எதற்காக இன்னொரு எக்ஸ்பென்ஷன்? அப்போ அதுக்கு தான் நீங்கள் சொன்ன மாதிரி பாப்புலேஷன் அப்படின்லாம் ஆயிரத்தெட்டு கதைகள் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே உள்ள நிலப்பரப்புகளை சரியான ஒரு நிர்வாக மாற்றம் வந்தால், சரியான ஒரு பொருளாதார கட்டமைப்பை ஏற்படுத்தி, ஒன்றும் இல்லை, சிம்பிளான விஷயம் சொன்னேன்னா இங்கே சிக்கல் வந்து எல்லாத்துக்கும் சட்டம் இருக்குது, கரெக்டாக?
ம்.
இங்கே எதுக்கும் சட்டம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் சட்டம் இருக்குது. அப்போ இங்கே என்ன சிக்கல் என்ன? இங்கே அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லை.
ம்.
அப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லைன்னு சொல்லும்போது தான் நம்ம இந்த திராவிட மாடல் அரசியல் வேண்டாம்பா, நீ நிறைய வாக்கு போட்டல, ஒரு முறை தமிழ் மாடலுக்கு போடு, இவ்வளோதான்.
ம். ம்.
தமிழ் மாடல் அரசியல் ஒன்று பேசுகிறாங்களா, தமிழ் தேசிய மாடல்னு நான் ஒன்று ஒரு கட்சி பேசுது, ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாரு.
மாற்றி காமிக்கலாம்ல. வாழ்க்கை நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லும் பொழுது இவ்வளோ தூரம் இங்கே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இது பண்ணிட்டேன், மாற்றி போட்டு பாரு, இவ்வளோதான் சொல்யூஷன், அவ்வளோதான்.
ம். ம்.
இப்போ அரசியலை வந்து எல்லாரும் ஆழமாக தேடி படித்து புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த தேடல் வந்து ஒவ்வொரு தனி மனிதனுக்குமானது. நீங்கள் ஒரு விஷயத்தை தேடுவீங்க, நான் ஒரு விஷயத்தை தேடுவேன். உங்களுடைய விஷ உங்களுடைய ஆர்வம் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கலாம், என்னுடைய ஆர்வம் வந்து அரசியலில் இருக்கலாம், இவருடைய ஆர்வம் வந்து டெக்னிக்கலில் இருக்கலாம், டெக்னாலஜியில் இருக்கலாம். இந்த மாதிரி அது வந்து இண்டிவிஜுவல் ஸ்பெசிஃபிக். ஆனால் ஒரு ஸ்ட்ரக்சராக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சஸ்டைனபிள் எக்கானமிக்கான இயற்கையை பாதுகாக்கக்கூடிய அனைத்து பொருளாதாரத்துக்குமான வேலை திட்டங்களையும் ஆய்வுகளையும் நாம் தமிழர் கட்சி பண்ணி வச்சிருக்கிறது யாரும் மறுக்க முடியாது.
ம்.
அப்போ நாம் என்ன சொல்ல வரோம், நீங்கள் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் இங்கே தெரியும்.
ம்.
அப்போ அந்த இடத்துல ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த முறை முதல் முறையாக திமுகவின் உறவுகளே அங்கே வாயை பொத்தி அண்ணன் seeman பேச்சை கேட்டது நான் சொல்லலை, நீங்கள் அங்கே ப்ரூஃபை பார்த்துட்டீங்க, புரியுதுங்களா?
புரியுது. ம்.
அப்போது இங்கே என்ன பண்ணுறாங்க திமுக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைக்கலாஜிக்கலாக அவங்களுக்குள்ள ஒரு கை கால் உதற ஆரம்பிச்சதுனால அண்ணன் சீமானை அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல.
புரியுது.
உண்மையில அதுதான். அது நேற்று அண்ணன் சொன்னது பஞ்சு டைலாக் கிடையாது, it is a fact. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அதனால தான் அவங்கள்ட்ட ஐ நான் சொன்ன மாதிரி முதல்லயே ஐடியாலஜியும் கிடையாது. இது என்ன சொல்கிறது, அட்மினிஸ்ட்ரேஷனில் நான் சொல்லாமலே உங்களுக்கு புரியும். இது நீங்கள் என்ன சொல்ல, நாம் தமிழர் கட்சி ஆதரவாளருங்கிறதுக்காக நான் பேசல.
ம்.
இங்கே it is everything is very டிரான்ஸ்பரண்ட்னு சொல்லும் பொழுது அதனால தான் சில்லறைகளை வச்சு அண்ணனை வந்து காலி அண்ணனுடைய அரசியலை கொச்சைப்படுத்த முடியுமான்னு பார்க்குறாங்க, சரிங்களா?
ம். ம்.
இதெல்லாம் இதை இதை வந்து ஒரு விஷயமாவே இன்னைக்கு இருக்கு. அதெல்லாம் தானாம கா அது தானாக காணாமல் போயிடும்.
ம். இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையில சொல்றாரு, நான் வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து மின் கட்டணம் செலுத்த சொல்லி மக்களுக்கு கொடுப்பேன் அப்படி வந்து சொல்றப்போ ஒரு மாசத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லிட்டு சொல்றேன்.
ம் ம் மின் கட்டணம் ஒரு மாதத்துக்கா? ஆ சரி.
அப்போ நூறு யூனிட் ஃப்ரீன்னு வரப்போ நமக்கு நிறைய குறை கம்மியா வரும், அதாவது மின் கட்டணம் குறைவா வரும்.
ம்
ஆனா அது இல்லாம போனதுனால மக்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி அந்த தேர்தல் அறிக்கையை கேள்வியா கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ இந்த விரிவாக்கம் மூலயமா அவங்க அதை தரதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, நம்ம அப்படியும் பார்க்கலாம்ல?
வாய்ப்பே இல்லைங்க. நான் நான் அடித்து சொல்லிடுறேன். முதல்ல இங்கே வந்து பொருளாதாரமே வந்து தனியார் பொருளாதாரமாக மாறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இங்கே தான் அண்ணன் பேச்சு அண்ணன் பேச்சுக்களை இன்னும் நீங்கள் நுட்பமாக ஆய்வு செய்யணும்.
இல்ல அதுக்கான ஒரு முன்னெடுப்புன்னு கூட நம்ம இதை பார்க்கலாமே.
இல்லை இல்லை சி நான் என்ன சொல்ல வரேன், திமுக கொடுக்காத வாக்குறுதிகளா அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
சொல்லுங்க. திமுக கொடுக்க இல்லை திமுக கொடுக்க எங்க ஒன்று நான் நீங்கள் தொண்ணூறு சொல்கிறீங்களா, ஒன்று எனக்கு ப்ரூஃப் பண்ணி காமிங்க.
இல்ல தொண்ணூறு விழுக்காடு வா வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்கல்ல.
ஓகே, அதற்கு நானே உங்கள்கிட்ட ஒரு டாபிக் எடுத்து கொடுக்குறேன். இப்போ குறிப்பாக பெண்களுக்கு இலவச பஸ் கொடுக்குறாங்க, கரெக்டாக?
ம்.
பிங்க் பஸ்ன்னு ஒரு கான்செப்ட் ஒன்று ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், பத்து ரூபா உள்ள இடத்துக்கு இன்றைக்கி பன்னெண்டு ரூபா டிக்கெட் ஏற்றிட்டு அந்த ரெண்டு ரூபாவில் இதெல்லாம் அதான் சொல்லலாம். அண்ணன் வந்து ரொம்ப யதார்த்தமான அரசியல் பேசுகிறாருங்க. அண்ணன் வந்து பேசக்கூடிய அரசியல், அண்ணன் மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய அரசியலை நீங்களும் நானும் புலம்புற அரசியலை தான் பேசுகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கடைக்கு டீ குடிக்க போகிறீங்க, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த கடையில் வந்து பத்து ரூபா டீ, டீயோட அளவு அதே அளவு தான், நல்லா புரிஞ்சுக்கணும் சரிங்களா?
புரியுது. புரியுது. புரியுது.
டீயோட அளவு குறையல. நீங்கள் அடுத்த மாதம் அந்த கடைக்கு போகிறீங்க, பன்னெண்டு ரூபா சொல்கிற அப்படி நீங்கள் சொன்னீங்க, என்னென்ன போன மாதம் வந்து குடிச்சிட்டு போனேன் பன்னெண்டு ரூபா ரெண்டு ரூபா ஏற்றுட்டீங்கன்னு சொல்லும்பொழுது அவர் சொல்லாரு, தம்பி விலைவாசி ஏறிடுச்சுப்பா அப்படிங்கிறாரு. ஆனால் இயல்பான ஒரு மனிதனோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னவா இருக்கும், ரெண்டு ரூபா நீங்கள் கொடுக்கும் பொழுது நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்க, டீயோட அளவு கூடணும்னு தானே எதிர்பார்ப்பீங்க. ஆனால் டீயோட அளவு கூடாமல் டீயோட விலை மட்டும் கூடுதுன்னா இதுதான் இதுதான் அரசியலுங்கிற.
புரியுது.
சிம்பிள், நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த கோபத்தில் நீங்கள் நானும் நம்ம பேசல, டீயையும் குடிச்சுக்குவோம். ஏன்னா டீ அதுதான் உணவு, புரியுதுங்களா? ஏன் உ உலகின் முக் உலக உலகின் பிரதான அரசியலாக ஏன் உணவு அரசியலை பேசுகிறோன்னா இதுதான் சிம்பிள் லாஜிக்.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு டீயை நீங்கள் குடிச்சிக்கிட்டே நீங்கள் என்ன புலம்புவீங்க அப்படின்னா, பன்னெண்டு ரெண்டு ரூபா விலையேற்றிட்டாங்க, டீயை கூட கேட்டால் டீயை தரமாட்டி, டீயை விலை டீயை விலையை கூட்டிட்டான், ஆனால் டீயோட குவான்டிட்டி கூடலை, கரெக்டா?
ம்.
அப்போது ஏன் விலைவாசி கூடுதுன்னு சொல்லும்போது இங்கே நான் சொன்ன பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க தனியாருக்கான ஒரு பொருளாதார கட்டமைப்பு தான் இங்கே ஏற்படுது. அதற்கு சிம்பிளான ஒரு ப்ரூஃப் ஆஃப் எவிடன்ஸாக பரந்தூர் விமான நிலையம் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அது தேவையான தேவையே இல்லை.
ம்.
அப்போது உற்பத்தியின் சா உற்பத்தியோட அந்த உற்பத்தியெல்லாம் யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போகிறாங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி சார்ந்த அனைத்து தொழிற்சாலைகளை கட்டமைப்பும் பெரிய பெரிய கார்ப் அதானிகள் அம்பானிகள்ட்டையும் கொடுக்க போகிறாங்க.
இது அதானி விவகாரத்துல வந்து சொல்றாரு.
ம் ம்
என்னன்னா ஒரு டேட்டா சொல்றாரு. தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா ஸ்டேட்டுமே அதானி கிட்ட இருக்கிற அந்த சோலார் எனர்ஜில இருந்து வரக்கூடிய மின்சாரத்தை அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாங்க, திமுக மட்டும் ஏழு ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
it's இல்லை it's a proof of evidence.
இது எந்த அளவுக்கு வந்து உண்மைன்னு நீங்க சொல்றீங்க?
நீங்கள் ஆன்லைனில் போய் நீங்களே ரிசர்ச் பண்ணிக்கோங்க, it's out there. இந்த நிலக்கரி ஊழல் கூட உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம்.
நிலக்கரி வந்து கூட விலை கொடுத்து வாங்கினது, அதனால இப்போ இதில் வந்து என்ன சொல்கிறது, சப்பக்காரன்னு சொன்னாங்கல்ல செந்தில் பாலாஜி அவரோட கைதுக்கு இதுக்கு அதெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக போக வேண்டாம்.
ம்.
பட் அந்த நிலக்கரி ஊழல் வந்து இவங்க கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க, அது அதானி கிட்ட தான் கொள்முதல் பண்ணியிருக்காங்கங்கிறது யாரும் மறுக்க முடியாத உண்மைன்னு சொல்லும்பொழுது அந்த ரேட்டில் பெரிய கான்ஃப்ளிக்ட் இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் திமுக வாய
ம். இல்ல, அது எப்படி வந்து மற்ற ஸ்டேட்ல அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறப்போ இவங்க வேணும்னே ஏழு ரூபாய்க்கு வாங்க போறாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, அங்கே இருக்குது, நீங்கள் போய் தேடி பார்த்துக்கோங்கன்னு சொல்ல வரேன். நான் என்ன சொல்ல வரேன்னா it is out there, நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கிறேன்.
ம். ம்.
இப்போ நான் அவதூறாக சொல்கிறேன்ல, இப்போ நான் அவதூறாக சொல்கிறேன்னு சொல்லும்போது
இல்ல, அப்படி வாங்க வேண்டிய அவசியம் என்னன்னு நினைக்கிறீங்க திமுகவுக்கு?
இல்லை, அதுதான் இங்கே சிக்கல். ஏன்னா இங்கே வந்து ஒட்டு உங்களோட நாட்டே வித்தாச்சு. அண்ணன் seeman சொன்ன மாதிரி தமிழ்நாட்டை வித்தாச்சு.
ம்.
தமிழ்நாட்டை வித்தாச்சுன்னு சொல்லும்பொழுது முழுக்க முழுக்க ஒரு தனியார் நிறுவனம் தான் உங்களையே மேனேஜ் பண்ணணும்னு சொல்லும்பொழுது அவன் வைக்கிறதான வேலை.
ம்.
நீங்கள் இங்கே வந்து அண்ணன் பலமுறை தான் சொல்லிட்டாரு, இது ஒரு பொம்மை அரசு தாங்கிறாரே.
ம்.
அப்போது அவன் வைக்கிறதான் வேலைன்னு சொல்லும்பொழுது அவன் ஏழு ரூபாய் கொடுத்தா நீங்கள் வாங்கி தான் ஆகுவீங்க.
ம்.
ஆனால் அதற்குள்ளே உள்ள கவர்மெண்ட் ப்ராசஸ் தான் நம்ம ஆர்என்டி பண்ணணுங்கிறேன். அது ஏழு நீங்கள் கேட்குற கேள்வி மேலோட்டமாக பார்க்கும்போது எப்படிப்பா ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருப்பான், ஆனால் எப்படி வாங்கியிருப்பான்னு சொல்லும்போது தான் உள்ளுக்குள்ள நாம சொன்னோம்ல, திமுக உடைய அரசியல் வரலாறு எடுத்து நம்ம ஆய்வு பண்ணும்பொழுது ஊழலுக்கும் திமுகவுக்கும் எங்கேயாவது ஊழல் இல்லாத திமுக ஒரு அமைச்சரை காமிங்களேன், ஊழல் இல்லாத திமுக அமைச்சர் ஒருத்தரை காமிங்கிறேன்.
ம். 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 புரியுது.
அப்போது இங்கே வந்து ஊழல்ங்கிறது ஒரு அது ஒரு அது ஒரு தனி பாலிடிக்ஸ். அது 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 வந்து ஆழமாக பேசக்கூடிய ஒரு விஷயம் சொல்லும் பொழுது நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே முழுக்க முழுக்க ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
அந்த பெரிய விஷயம் ஒட்டுமொத்தமாக முதல்ல பொருளாதாரத்தில் உற்பத்தி பொருளாதாரம் அனைத்தும் தமிழர்கள் கையிலிருந்து முழுக்க முழுக்க சேட்டு கையிலையும் அம்பானி கையிலையும் குஜராத்தி கையிலையும் போகுது. இதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இன்னைக்கு சென்னை. நீங்களே சொன்னீங்க வட சென்னை பார்க்குறீங்க, இதே அது என்ன இந்த சென்னை what is that, நம்ம மெரினா பீச், மெரினா பீச்சில் உங்களுக்கு தெரியும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு. என்னென்னா, அங்கே காலையில் வாக்கிங் போகிறவங்க, ரன்னிங் போகிறவங்கெல்லாம் வந்து மீன் வாடை அடிக்குது, அதனால் அந்த இடத்துல உள்ள மீனவர்களை காலி பண்ணணும்னு சொன்னாங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போது இதை எப்படி நீங்கள் தொடர்புபடுத்தி பார்க்குறீங்க?
ம்.
அந்த நாற்று அடிக்குதுன்னு சொல்லும் பொழுது கடைசியில் அதை தடுக்கிறதற்கும் அண்ணன் seeman தான் உதவி பண்ணார். ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தெட்டு திட்டங்கள் மீனவர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்துலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தயார் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அண்ணன் seeman சொன்ன மாதிரி இங்கே வந்து அது அது நான் என்னுடைய சேனல்லேயே நான் ஒரு நண்பரை நான் பிடிச்சி வச்சிருக்கிறேன். அவர்கிட்ட இன்னும் ஆழமாக பேசுகிறதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கே அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இந்த கடல் என்னுடைய நிலம்னு சொன்னது எப்படி இந்த நிலம் என்னுடைய இதுன்னு சொல்லும் பொழுது, கடற்கரை ஓரத்தில் வாழ்ந்த பழங்குடியினரான மீனவர்கள் அவர்கள் வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்த போகிறாங்க. அதற்கான அனைத்து திட்டங்களும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனால தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுடைய ஆட்சி அறிக்கை ஒவ்வொரு க கட்சிகளோட ஆட்சி வரைவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் கச்சத்தீவை நாங்கள் மீட்டு தருவோம்னு சொல்லி திமுக வந்து ப்ராமிஸ் பண்ணாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கச்சத்தீவை நாங்கள் மீட்டு தருவோங்கிற அந்த அறிக்கையை திமுக தன்னுடைய இதுலேருந்து எடுத்துட்டு கடைசி அவங்க சொன்ன அதை வந்து யார் பேசினா பாஜக பேசிச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இல்லைன்னு தெரியல.
அப்ப ஏன் திமுக சொல்ல மீனவர்களே இருக்க போறது இல்லை, அவங்களுக்காக எதுக்கு தேர்தல் அறிக்கை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, என்ன சொல்ல வராங்கன்னா, ஒட்டு மொத்தத்தில் நாங்கள் பாஜகவின் பி டீம், நாங்கள் பாஜக எந்த ஆட்களை அடையாளப்படுத்துதோ அவர்களுக்காக இந்த தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை நாங்கள் கையில் கொடுக்கறதுக்கு தயாராகட்டும்.
ம்.
அப்போ தயாராகிட்டோம்னு சொல்லும் பொழுது இங்கே இங்கே தான் வரலாறை நீங்கள் பொருத்தி பார்க்கணும். மண்ணின் மைந்தர்கள் இங்கே தான் திமுகவோட சேகர் பா அவர் பேர் சேகர் பேசுனா நான் வார்த்தையை திரும்பவும் சொல்லி முடிக்க ஆசைப்பட்றேன்.
ம்.
மண்ணின் மைந்தர்கள்னு சொல்லும் பொழுது அவர் அவங்க ஏரியாவுக்கு மண் மட்டும்தான் மண்ணின் மைந்தர்கள்னு சொல்கிறாரு. அண்ணன் seeman என்ன சொல்கிறாரு? இந்த தமிழ்நாடே நம்மளோடது, நாம் அனைவரும் மண்ணின் மைந்தர்கள். இந்த தமிழ்நாட்டை நாம் மீட்டெடுக்கணும்னா நாம் அனைவரும் தமிழர்கள் ஒன்றிணைங்கிறார்.
ம்.
அப்போது சாதியை தாண்டி மதத்தை தாண்டி நீ வந்தால் மட்டும்தான் இங்கே ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
ம்.
இதற்கு நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ நம்ம எல்லாருமே ஒரு ஒரு வாட்ஸ்அப்பில் குழு குழுவில் இருக்கிறோன்னு சொல்லும் பொழுது நான் ஒரு குரூப்பில் இருக்கிறேன், என்னுடைய சமூகம் சார்ந்த குரூப்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு பதிவு போடுறார். அண்ணன் அந்த இதுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பதிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாடாருக்கு அங்கே என்ன வேலை, seeman என்ற நாடாருக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு பதிவு போடுறாரு. உங்களுக்கு புரிஞ்சா? அப்போது இந்த ஒரு குரூப் எல்லா எல்லா வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஒரு பத்து குரூப்பில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
யார் கேட்குறாங்க இதை? புரியுது.
அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை ஒரு குரூப்பில் சேர்த்துப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குரூப்பில் உள்ளவர் சொல்கிறாரு, அண்ணனை வந்து நா சாதி அரசியலை உள்ளே கொண்டு வர்றாரு.
ம். ம்.
புரிஞ்சா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அப்போ இன்னைக்கு வரைக்கும் இந்த அரசியலை எல்லாம் சுக்கு நூறாக கொஞ்சம் கொஞ்சமாக உடைச்சிட்டு வர்றது ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா சாதியை தாண்டி நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு இருக்குங்கிறதுக்கு மிகப்பெரிய ப்ரூஃப் பொது தொகுதிகளில் இன்னைக்கு வரைக்கும் பறையர்களையும் பள்ளர்களையும் குயவர்களையும் இந்த மாதிரி தமிழ் குடிகளில் ஆதிக்குடிகள்னு சொல்லக்கூடிய அவர்களை பொது தொகுதியில் இன்னைக்கு வரைக்கும் நிப்பாட்டிட்டு இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
ம்.